அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்தியன் பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அரைவில் வந்திருக்குங்க. நாடு ஊட்டி ரெண்டுமே நல்லா அரைவில் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஊட்டி நாற்பது ரூபாயிலேருந்து நல்லா டாப் ரேட்டு எழுபது ரூபா தாங்க போயிட்டு இருக்கு. அதுலேயும் கொஞ்சம் நல்லா ட்ரை மெட்டீரியல் போனீங்கன்னா ஒரு எழுபத்தி மூணு ரூபா எழுபத்தி நாலு ரூபா போயிட்டு இருக்கு. நல்லா டபுள் பாம் இன்னைக்கு இன்னைக்கு டாப் நல்லா ட்ரை மெட்டீரியல் வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்க. இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக இன்னும் நல்லா ட்ரை மெட்டீரியல் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வர்ற பத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா மகாசிவராத்திரி, ரம்ஜான் இதெல்லாம் வரதுனால நிறைய லீவ் வருதுங்க இந்த மா- இந்த வாரத்தில். அதனால வந்து ரேட்டு முன்ன பின்ன வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு மார்க்கெட்டில் குவாலிட்டி எப்படி இருக்குது, அதோட ரேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த குவாலிட்டி பாருங்க, டபுள் பாம் அதிகமாக இருக்குங்க. இதில் பாம் டபுள் பாம் தான் ஃபுல்லாக. எழுபத்தி நாலு ரூபா போயிருக்குங்க. கொஞ்சம் பச்சை இருக்குங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக டபுள் பாம் தாங்க இருக்குது. இந்த குவாலிட்டி பாருங்க, நல்லா ஒயிட் சரக்குங்க. டபுள் பாம் பாம்பு எல்லாம் மிக்ஸ் இருக்குது இதில். எழுபத்தஞ்சு ரூபாங்க. சரக்குனா சூப்பராக இருக்குங்க. சூப்பர் கட்டிங், நல்லா ஒயிட் குவாலிட்டி. இந்த குவாலிட்டி பாருங்க, பொடி ஐட்டம் முப்பத்தி ஒன்பது ரூபா போயிருக்கு பொடி. இந்த குவாலிட்டி பாருங்க, ஊட்டி triple A four A bomb size bomb அதிகமாக இருக்குங்க. இதில் அறுபத்தி ஒன்பது ரூபா போயிருக்கு. நல்லா கொஞ்சம் காய்ச்சலாகவும் இருக்குங்க. கட்டிங்கும் நல்லா இருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, ஜி டூ தாத்ரா ஐட்டம் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு போயிருக்குங்க தாத்ரா ஐட்டம். இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு double A triple A mix இருக்குங்க. நாற்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்கு double A triple A mix. இந்த குவாலிட்டி பாருங்க, single A double A triple A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. நாடு ஆனால் கட்டிங் கொஞ்சம் சரியில்லைங்க. நாற்பத்தி மூணு ரூபா தான். கட்டிங் சரியில்லை தான் நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு போயிருக்குங்க. குவாலிட்டி பாருங்க, double A triple A four A mix இருக்குங்க. அறுபத்தஞ்சு ரூபா போயிருக்கு.